முதல்வர் வேட்பாளரோ இல்லை முதலமைச்சரோ வர்றதுக்கு முன்னாடி வரலும் கலை நிகழ்ச்சி இருக்கும். Once political VVIP has arrived, கம்ப்ளீட்டாக அது வந்து டிஸ்கோர்ஸ் மாறி அது வந்து பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டாக மாறிடும். புரியல. மேபி அவங்களுக்கு வைப்பு தான் சார்ஜான்னு எனக்கு தெரியல. இந்த சார்ஜை வச்சுக்கிட்டு நாளைக்கு போகிறீங்க, என்னப்பா டான்ஸே ஆடுனுக்கிற வந்ததுலேருந்து ஓட்டுக்கு எவ்வளோப்பா கொடுப்பேன்னு கேட்பாங்க. அப்போ அந்த ஊடகத்தில் போடும்போது, ஏன்னா அடிக்கடி வியூஸுன்னுவாங்க TVKல, ஆதவர்ஜுனா போன்றவங்களாம் சொல்லுவாங்க எவ்வளோ வியூஸ் தரணும், பிடிஆருக்கு எவ்வளோ வியூஸ் போயிட்டுருக்குன்னு பார்க்க சொல்லுவாங்க. அப்போ இதே Vijay அவர்களும் போய் அந்த இடத்துல பேசியிருந்தாருன்னா Vijay கண்டிப்பாக எக்ஸ்போஸ் ஆகிருப்பார். அப்போ அந்த எக்ஸ்போஷர் அவர் தடுக்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ சுப்பிரமணிய சுவாமியும் பிரகாஷ் ராஜும் இதே மாதிரி ஒரு கான்க்ளேவில் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பேசினாங்க. ஜெயக்குமார் அவர்கள் ஒரு மேடையில் ஏறி இந்த மாதிரி ஒரு டான்ஸு கின்ஸு போட்டால் அது கண்டிப்பாக மீம்ஸ் தான் ஆகும். அப்போ ஒரு முதலமைச்சராக ஆகணுன்ற ஆசை இருக்குது, அதுக்கேற்ற படிப்பு இல்லை, அதுக்கேற்ற சிந்தனை இல்லை, அதுக்கேற்ற மக்கள்கிட்ட பழகிறது இல்லை, 4 விஷயம் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறதில்ல. ஸ்டாலின் அவர்களே, இவர் பேசும்போது பழனிசாமி அவர்களே, 10 தோல்வி edappadi palanisamy அவர்களே, இவர் போகும்போது பயம் வந்துட்டது இல்லை. அப்போ ஒரு குரூப் வந்து தப்பிச்சு போகிறதுக்கு வந்துட்டு நாங்கள் பிளான்லாம் பண்ணிட்டோம், வெடியெல்லாம் வச்சிட்டோம் அப்படின்னும் போது போய் திரிய கொளுத்தும்போது மழை வந்து நெஞ்சு போய் மாட்டிக்குவாங்க, கூட்டின்னு போய் பொல பொலன்னு பொழப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு ஐயா திரு செங்கோட்டையனோட நிலமை. இன்னொரு தலைமை பாஜக அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டோம்ல, அப்போ என்ன அர்த்தம்? ஏன் அதை தாண்டி பேசல? இன்னும் 2 லைன் திமுக வண்டி 6 லைன் பேசுகிறீங்கல்ல, பாஜக வண்டி ஒரு லைன்லேயே நிறுத்துறீங்க, அதிமுக அரை லைனில் இல்லை முக்கால் லைனில் நிறுத்துறீங்க. ஏன் ஸ்வரம் வந்து ஜாஸ்தியாக வரல?
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம், அன்பு வணக்கம்.
Vijay அவர்களோட பேச்சை நேற்று நீங்கள் கேட்டிருப்பீங்க. பேச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவரோட நடனம், இந்த நடனம் தான் சோசியல் மீடியாலெல்லாம் ட்ரெண்ட் ஆயிருக்கு. சமூக வலைதளத்திற்கு கண்டென்ட் கொடுப்பதற்காக மட்டுமே Vijay பேசுகிறாரா?
இல்லை, அவர் வந்து இது ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்கன்றது அவருக்கு தெரியும். அவர் எது பண்ணாலும் ரசிகர்களுக்கு பிடிக்கும், அவரோட ரசிகர்களுக்கு. பட் ரசிகர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை வந்து அவர் இன்னும் புரிஞ்சிக்க தவறுறாரு. அப்போது என்னென்னா, ஒரு மூன்றாவது அந்த கட்சியினுடைய தொடக்க விழா அந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு அரசியல் மிக மிக கம்மியாகவும் ஒரு ஒரு கல்ச்சுரல் ஃபங்க்ஷன், ஒரு ஒரு பள்ளி கல்லூரி ஆண்டு விழா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஆண்டு விழா மாதிரி அவர் கொண்டாடிட்டு போயிட்டார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திமுக மீது இருக்கக்கூடிய அந்த கோவத்தை வந்து ஏற்படுத்துகிறார். பொதுவாக ஒரு ஆட்சி வந்து ஒரு 4.5 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகும்போதுனா அந்த ஆட்சியின் மீது மக்களுக்கு கோபம் இருக்கும். அது எப்பேற்பட்ட ஆட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து யாரை வேணால் ஜெயிக்க வைக்கலாம், யாரை வேணால் தோக்கடிக்கலாம். அப்போ அந்த மக்களோட அந்த அந்த விண்டோ பீரியடுக்குள்ளேயே வந்து அந்த பீக்கில் போயிட்டு பீக்கிலேருந்து அப்படியே இறந்துடுறாரு. அதனால் அவர் தப்பிச்சுக்கிட்டார். அதேமாதிரி அண்ணா அவர்களும் வந்து 2 ஆண்டுகள் தான் இருந்தார். அதனால் அண்ணாக்கு எதிர்ப்பு இருந்ததா இல்லையான்றது விடயமே இல்லை. அண்ணா இல்லையே நம்ம கூட அப்படின்றது தான் அன்னைக்கு பேசு பொருளாக இருந்தது. அந்த உச்சத்தோடு அவரும் கிளம்பிட்டார். மற்றவர்கள்லாம் வந்து நிறைய வாட்டி தேர்தலை நின்று நின்று அவங்க நல்ல அரசியல் பண்ணுறாங்களா, கெட்ட அரசியல் பண்ணுறாங்களா, மக்களுக்கு எது பிடிச்சது எது பிடிக்கல. பையன் விஜயகாந்தும் இருந்தார். அப்போ அவர் நல்ல அரசியல், அதாவது ஆக்கப்பூர்வமாக அந்த அரசியல் பண்ணும்போது அவர்களை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த அரசியல் நடவடிக்கைகள் சரியில்லை, பெருசாக இல்லைன்னும்போது அவருக்கு உண்டான வாக்கு விகிதாச்சாரம் குறைஞ்சிச்சு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது Vijay அவர்களுக்கு என்ன புரியல அப்படின்னா, தேர்தல் என்பது அது ஒரு டிஃப்ரெண்ட் கெமிஸ்ட்ரி, அன்றாட அரசியல் என்பது அது டெய்லி செய்யக்கூடிய ஒரு வேலை. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இது ரெண்டுத்தையுமே இதை பண்ணாமல் ஒரு டான்ஸ் போடுறது, பாட்டு பாடுறது, இல்லை அங்கே வந்து ஒரு ஒரு பஞ்சு டைலாக் சொல்கிறது, அப்போ ஒரு நகைச்சுவையில் ஒரு ஒரு கலந்து அதில் வந்து ஒரு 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 ஆரவாரம், அதில் ஒரு சந்தோஷம், அதில் ஒரு நக்கல் நையாண்டி, இதை வைத்து அன்றைய இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை விமர்சனம் பண்ணிவிட்டு அப்படி போயிட்டா அதுதான் அரசியல்னு அவர் நினைக்கிறாரு. அதை அவர் தொண்டர்கள் அதை அப்படியே நம்புகிறாங்க. அதை தாண்டி வாக்கு அரசியலுக்கு ஒரு சில லட்சணங்கள் இருக்கணும், ஒரு சில கட்டமைப்பு இருக்கணும் என்பது அவங்களுக்கு இந்த நொடி வரையிலும் கட்சி தொடங்கி 3 வருஷத்துக்குள்ளே போயிட்டாங்க, 2 வருஷம் முடிச்சுட்டு இன்னமும் அவங்களுக்கு அது புரியல.
பத்திரிகையாளர்கள் சந்திப்பை பத்தி அவர் வந்து கேள்வி எழுப்புறாரு. நான் ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்கல அப்படின்னு என்னை நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க. MGR சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை இருந்த இடம், காமராஜர் இருந்த இடம், MGR இருந்த இடம், அவங்க வரும்போது அவங்க எப்படி ஆல் இண்டியா ரேடியோவில் பேசினாங்க, அதுக்கப்புறமா அவங்க அப்போ என்னெல்லாம் மக்கள் பேசினாங்க, பத்திரிகைகள் என்ன பேசுச்சு, அதுக்கப்புறம் அவர்கள் எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படின்லாம் பேசுறாரு. அப்படி பேசுவது மூலமா ஸோ நான் பத்திரிகையாளர்களையே சந்திக்காமலே என்னால் மக்களிடம் வெற்றி பெற்று விட முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்ல வராரா? இல்லை அப்படி சந்திக்காமலே ஒரு தலைவர், ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிறது ஒரு இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி, மக்களுக்கு கருத்து சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலுமே அவங்களை எதிர்கொண்டு இந்த மக்களை சந்திப்பது தான் ஒரு அரசியலுக்கும் ஒரு அழகு, ஒரு இன்டலெக்சுவலா இருக்கக்கூடிய ஒரு லீடருக்கும் அழகா இருக்கும். ஆனா அவர் இப்படி பேசுறதை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
NDTV கான்க்ளேவில் டாப் கிளாஸ் பர்ஃபார்மன்ஸ்னால் PTR.
அவர் அதாவது ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு வந்து லட்சக்கணக்கத்தில் வியூஸ்லாம் போகாது தமிழ்நாட்டிலேருந்து போகும்போது. அதுவும் தமிழ்நாடு அரசியல் அப்படின்னும் பொழுது பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க. இப்போ ஒரு ஆங்கில ஊடகம், இப்போ NDTV இல்லை Republic, Times Now, CNN, India Today இந்த மாதிரி இருக்குது. அவங்க வந்து சவுத் இந்தியா பற்றி போடுறதை விட செய்திகள் வந்து நார்த் இந்தியா பற்றி தான் அதிகமாக போடுவாங்க. என்ன காரணம்னா பரப்பளவு ஜாஸ்தி, ஜனத்தொகை ஜாஸ்தி. தென்னிந்தியாவில் பரப்பளவு குறைவு, ஜனத்தொகை குறைவு. அவர்களுக்கு உண்டான அரசியல் அவங்க இங்கே பண்ணுறது கிடையாது. அதனால தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் வந்து கோல் வச்சுறதை நம்ம பார்க்க முடியும். அப்போ அந்த ஊடகத்தில் போடும்போது, ஏன்னா அடிக்கடி வியூஸுன்னுவாங்க TVKல ஆதவர்ஜுனா போன்றவங்களாம் சொல்லுவாங்க எவ்வளோ வியூஸ் தரணும், பிடிஆருக்கு எவ்வளோ வியூஸ் போயிட்டுருக்குன்னு பார்க்க சொல்லுவாங்க. அப்போது அரசியல் களத்தில் பேசும்போது பிடிஆர் என்ன சொல்கிறாருன்னா, திராவிட அரசியல்னா என்னன்னு பேசிட்டு அதிமுகவை விட்டு கொடுக்காம ரெண்டு இடத்துல பேசுகிறார். எதுக்குன்னா நீங்கள் இந்த வளர்ச்சி அடைஞ்சிங்களே அது ஏன்னு அங்கே கேள்வி கேட்குறாங்க. அப்போ அதில் தனியாக வந்து ஒரு இடத்த எடுக்காமல் அண்ணாலேருந்து ஒரு குரூப் வருது, அதிமுகவும் ஒரு சில உதவிகள் பண்ணியிருக்கு, திமுகவும் நாங்கள் அந்த திட்டத்தை வந்து நாங்கள் இது பண்ணலை, எங்கள் திட்டத்தையும் ஒரு சிலது அவங்க பண்ணியிருக்காங்க. அப்படி கலெக்டிவாக கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து தான் தமிழ்நாடு இன்றைக்கி இந்த அளவுக்கு மனித வள மேம்பாட்டில் மேம்பட்டு இருக்குது, படிப்பு அந்த மாதிரி விஷயத்தில் மேம்பட்டு இருக்குது. அதில் ஊழல் பற்றி எதுவும் அவங்க பேசலை கொள்ளலை. பட் அந்த வளர்ச்சி என்பது பேசும்போது ரேசர் ஷார்ப்பு கிளியர் கட்டு புல்சை சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு ஷூட்டிங் எய்ம் வச்சா அப்படின்னு. அதை பார்க்கும்போது மேலை நாட்டில் இருக்கிறவங்க இல்லை நம்ம மற்ற வட இந்தியாவில் இருக்கிறவங்கன்னா என்ன தமிழ்நாட்டிலேருந்து இப்படி ஒரு ஒரு அமைச்சராக இவ்வளோ ஒரு ஒரு சிந்தனை இருக்குது அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்போ இதே Vijay அவர்களும் போய் அந்த இடத்துல பேசியிருந்தாருன்னா Vijay கண்டிப்பாக எக்ஸ்போஸ் ஆகிருப்பார். அப்போ அந்த எக்ஸ்போஷர் அவர் தடுக்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ சுப்பிரமணிய சுவாமியும் பிரகாஷ் ராஜும் இதே மாதிரி ஒரு கான்க்ளேவில் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பேசினாங்க. அவங்கவுங்க நம்பினதை பேசினாங்க, ரெண்டுமே பயங்கர வைரல். அதுவும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஆகட்டும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள், இந்த மாதிரி செய்திகள் பார்க்குற மக்கள் வந்து பிரம்மாண்டமான தாட் ப்ராசஸ்ஸு, இவங்களோட சிந்தனை ஓட்டத்தை பாருங்கன்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஒரு சாமானியனோட வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை உச்சத்தில், அரசியல் உச்சத்திலிருந்து சாமானியனவே வாழ்ந்தது தான் அறிஞர் அண்ணா. அப்போ அறிஞர் அண்ணாவை பற்றி பேசுகிறீங்க, ஐயா காமராஜரை கோடிட்டு காட்டுறீங்க, ஆனால் அந்த எளிமை எல்லளவும் அவர்கிட்ட இல்லை. உதாரணத்துக்கு ரஜினி அவர்கள் அரசியல் பண்ணலை, நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு அரசியல் சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, என்னை பொறுத்தவரையில் அரசியல் என்பது என்னென்னா, மனிதர்களுக்கு அடிக்கடி மனிதாபிமானத்தை நினைவு கூறுறது தான் அரசியல் நான் நினைப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு தூய்மை பணியாளர் ஒரு சைடு போராட்டம், வேலை கிடைக்கலன்னு தூய்மை பணியாளர் போராடிக்கிட்டு இருந்தாலும், ஒரு தூய்மை பணியாளர்கள் வந்து நகை கிடைக்குது, அதை அந்த ஓனர்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்களோ இல்லை காவல்துறையில் கொடுக்குறாங்களோ, அது 40 சவரமோ 45 சவரமோ அது கல்யாணத்துக்கு ஏதோ எடுத்து வச்ச மாதிரி சொல்கிறேன் போயிடுச்சு. அப்போ அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய ஒரு ஷாக்கில் இருக்குது. நகை விற்கிற விலைக்கு நீங்கள் வாங்க முடியாது, சவரம் விற்கிற விலைக்கு கொடுத்த உடனே ஒரு சந்தோஷம். அந்த அம்மா வந்து அதோட மனநிறைவோடு போயிட்டாங்க. ரஜினி என்ன பண்ணுறாரு, அவரை கூப்பிட்டு வீட்டில் பார்க்குறாங்க. யார்? அந்த தூய்மை பணியாளர். அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி சொல்லுது, ஒருவேளை நான் அவரோட புகைப்படம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த நகை என் கையில் கிடச்சிது போல அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, இது எப்படி சொல்கிறீங்கன்னா, இது எப்படிங்க சொல்கிறது, எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு கொடுத்தேன். ஒரு சைடு முதலமைச்சர் கூப்பிட்டு பார்க்குறாரு, ஒரு சைடு ரஜினி சார் கூப்பிட்டு பார்க்குறாரு, அவரெல்லாம் பார்க்க முடியுமா? ரஜினி சாரை பார்க்குறது எவ்வளோ கஷ்டம். அப்போது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அப்போ அந்த மனிதாபிமானத்தை ரஜினி அவர்கள் வந்து ஊக்குவிக்கிறார். இப்போ இதை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நாளைக்கு இப்போ இளைஞர்கள் பார்க்குறாங்க, இல்லை ரஜினியோட ரசிகர்கள் பார்க்குறாங்க, இல்லை பொதுமக்கள் பார்க்குறாங்கன்னா, ஓகே இதுதான் முறை போகுது, இதுதான் கரெக்டு. ஒரு நாட்டினுடைய அரசியல் தலைவர் கூப்பிட்டு பார்க்குறாரு, ஒரு உச்சத்தர நடிகர் கூப்பிட்டு பார்க்குறாரு போது அந்த அரசியலில் வந்து அந்த மனிதாபிமானத்தை விதைக்கிறார். இப்போ இது ஒரு காட்சி. இப்போ நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக Vijay சாருக்கு வாங்க. இது வரையிலும் இவர் யாரன்னா கூப்பிட்டு நீங்கள் ஆட்டோ ஓட்டுனீங்க, பாலவாக்கத்துலேயும் இல்லை வந்து ஈசிஆர்லேயும் பனையூர்லேயும் இது மாதிரி செய்திகள் நடந்திருக்கும், பத்திரிகையில் அந்த மாதிரி செய்தி வந்திருக்கும். யாருன்னா ஒருத்தரை கூப்பிட்டு நீ இந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சீங்க, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் அப்படி இருந்திருப்பாரா? அப்போ Vijay அவர்கள் வந்து என்னன்னா, ஒரு கட்சியை எதிர்த்து அரசியல் செய்கிறது ஒண்டி தான் ஒரு பேட்டர்னாக வச்சுட்டு அவர் அதுலேயே போகிறார். அதை தாண்டி அவர் எதுவும் செய்யறதில்லைன்றதான் என்னோட பார்வை.
ஓகே. திரு ஜெயக்குமார் அவர்கள் கூட பேசியிருக்காரு. இந்த கூட்டத்தை பத்தி அவரோட ரியாக்ஷனை அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, 41 பேர் இறந்து போனதை பத்தி இது வரைக்கும் எங்கேயுமே பதிவு செய்யாத, அந்த வலிக்கான குற்ற உணர்வை எங்கேயுமே வெளிப்படுத்தாத Vijay அவர்கள் நடனமாடுவது அரசியல் வந்து, அந்த அரசியல் வந்து ரொம்ப அவருக்கு வந்து ஒரு அரசியல் தலைவராக இருக்க தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் அவர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்கறது?
இவருக்கே பாட்டு பாடுறதுலாம் பிடிக்கும் ஜெயக்குமார் அவர்களுக்கு. நீங்கள் ராயபுரத்தில் இருந்தால் கல்யாணம்லாம் ஆச்சுன்னா அது எந்த கட்சிக்காரங்கனாலும் சரி, திமுக காரங்க கட்சியாக இருந்தாலும் யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா போவார், அதிமுக கட்சிக்காரங்க இல்லை பொதுமக்கள் சாதாரணமாக கூப்பிட்டாங்கனாலுமே போவாங்க. ஜெயக்குமார் அவர்கள் ஒரு மேடையில் ஏறி இந்த மாதிரி ஒரு டான்ஸு கின்ஸு போட்டால் அது கண்டிப்பாக மீம்ஸ் தான் ஆகும். மேபி இவருக்கு டான்ஸு பாட்டெல்லாம் வரும். அப்போ இவர் டான்ஸு பாட்டுன்னும் போது என்ன ஆகிடும்னா, அவங்க வந்து அந்த இளைஞர்கள் வந்து அந்த வசம்தான் படுப்போம் விடுவாங்க. நாளைக்கு Vijay பாட்டுன்னு பேசிக்கிட்டு இருப்பார், பின்னாடி ஒரு 4 பேர் ஸ்பீக்கர் போட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ Vijay இன்னைக்கு 10-15 நிமிஷம் தான் பேசுகிறாரு. இதே ஒரு வேளை Vijay 1 மணி நேரம் பேசினார்னா அரை மணி நேரத்துக்கு மேலே போர் அடிச்சிடும். ஏன்னா அடிக்கடி பார்த்தோன்னா அந்த இயல்பு அந்த அந்த இது வந்து குறையும். அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, அதை குறையாமல் கூட்டத்தை அதிகமாக பார்க்காம அதை மெயின்டைன் பண்ணுறாரு. அந்த எக்ஸ்க்ளூசிவ்னஸை என்டிடிவிக்கே பட்ட விபூதி வச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஆன் என்டிடிவி, உங்களுக்காக, வேறு யாருக்கும் நான் கொடுத்ததே இல்லை. என் டிஆர்பி தெரியுமா, என் விளம்பர ரேட்டு தெரியுமா? சாமி, இது விளம்பரம் அல்ல, இது அரசு.
இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு இடத்துல போனோம்னா அதுக்குன்னு ஒரு ரேட் கார்டு போடணுன்னா போடலாம். இல்லை edappadi palanisamy நான் ஒரு இடத்துக்கு போகணுன்னா எனக்கு இதுதான் ரேட்டு கார்டு அப்படின்னு போட்டு அவங்களும் வந்து பண்ணணுன்னா பண்ணலாம். ஆனால் அரசியல் வாழ்க்கையில் அது கிடையாது. இப்போ ஒரு நடிகையாக இருக்கும்போது நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அரசியல்வாதியாக மாறிட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க. அதுவும் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் சொல்லவே வேணாம். நீங்கள் எம்பியாக இருங்க, முதலமைச்சராக இருங்க, யாராக இருங்க, ஒரு மாவட்டத்துக்கோ இல்லை ஒரு மாநிலத்துக்கோ வேறு மாநிலத்தில் போகிறீங்கன்னா அலவன்ஸ் காசு என்னவோ இல்லை லாட்ஜில் தங்குறதுக்கோ இல்லை கார் அனுப்புறதுக்கோ இவ்வளோ தான் பண்ணுவாங்க. அதை தாண்டி பண்ண மாட்டாங்க. ஆனால் புத்ததேவ் பட்டாச்சாரியா நிறைய வாட்டி இங்கே சென்னையெலாம் வந்து பேசிட்டு போயிருக்காரு. ஒரு ஒரு விளம்பரம் ஆடம்பரம் ஒன்றுமே இருக்காது. அப்போ அரசியல் வந்து இதுதான். அப்போ இதை தாண்டி அதை பற்றின புரிதல் இல்லாமல் அவர் ஒன்று பண்ணிட்டு அதை வந்து இளைஞர்களை நம்ப வைக்கிறார். அதற்கு ஆதாரமாக ஒரு சில விஷயத்தை என்ன பண்ணுறாரு, தவறான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறார். பத்திரிகையாளர் வந்து MGR சந்திக்கல, அது உண்மைக்கு புறம்பான செயல்.
ம்.
செல்வராஜ் சொல்லி ஒருத்தர் பிஆர்ஓ சென்னை கார்பரேஷனில் இருந்தார். மா சுப்பிரமணியன் அவர்கள் மேயராக இருக்கும்போது அந்த மேயர் அவர்களுக்கு அவரோட உழைப்புக்கு ஏற்ற பத்திரிகை ஊடகம் கிடைச்சதுல அவரோட பங்கு வந்து பெரிய பங்கு. இப்போது தலைமைச் செயலகத்தில் பணிபுரிகிறார். அன்னைக்கு MGR அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பத்திரிகையாளர் எப்படி கேள்வி கேட்பாங்க, எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும் கேள்வி, அதை எப்படி பதில் சொல்லுவார், கலைஞர் எப்படி அதை எதிர்கொண்டாருன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவார். ஆனால் அவங்களாம் நிறைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை சின்ன வயசில் பார்த்தவங்க, இந்த சிஎம்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, அரசியலுக்கு வரணும்னா பத்திரிகையாளர் சந்திக்க வேண்டியதே இல்லை. அது என்னன்னா பத்திரிகையாளர் சந்திச்சா இவர் எக்ஸ்போஸ் ஆகிடுவார். அதுக்கு அது அவரை பாதுகாத்துக்கிறதுக்கு வேண்டி என்ன பண்ணுறாரு, தன்னோட ஃபாலோவர்ஸை நம்ப வைக்கிறார். பத்திரிகையாளராக சந்திக்கணும், பத்திரிகையாளர்லாம் மதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. சரி, அப்போ எதுக்கு வந்து சிடிஆர் நிர்மல்குமாரோ செங்கோட்டையனோ ராஜ்மோகனோ சந்திக்கிறாங்க? ஏன்னா அவங்களால கையாள முடியுது, இவரால் இது பண்ணுறது. அதே மாதிரி மேடை பேச்சு என்பதை அவர் தவிர்க்கிறார். உதாரணத்துக்கு இப்போது Vijay அவர்கள் மீது நம்ம இந்த விமர்சனம் வைக்கிறோம். ஆனால் தவெக நிர்வாகிகள் இதே நேரத்தில் ஒரு சிலர் உழைச்சிட்டு தான் இருக்காங்க. அதே சைடில் இங்கே என்ன நடக்கும்னா, Vijay அவர்களை வச்சு மீம்ஸ் போட்டு வடிவேல் அவர்கள், விவேக் அவர்களை வைத்து, கவுண்டமணி அவர்களை வைத்து Vijay அவர்களை கம்பேர் பண்ணி மீம்ஸ் போட்டு Vijay அவர்களை ஒரு ட்ரால் மெட்டீரியல் ஆக்கிடுவாங்க. இந்த ரெண்டுமே நடக்கும் அரசியலில்.
ஓகே.
அப்போது இதே பிடிஆரை வச்சு நீங்கள் மீம் போட முடியுமா? அந்த மீம் யாருன்னா பார்ப்பாங்களா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா மெட்டீரியல் எப்படி, கண்டென்ட் எப்படி. அப்போது ஒரு அரசியல்வாதியாக இதெல்லாம் வந்து டெய்லி ஃபஸ்ட்டு முதல்ல பேப்பர் படிக்கணும். அப்போ ஒரு முதலமைச்சராக ஆகணுன்ற ஆசை இருக்குது, அதுக்கேற்ற படிப்பு இல்லை, அதுக்கேற்ற சிந்தனை இல்லை, அதுக்கேற்ற மக்கள்கிட்ட பழகிறது இல்லை, நாலு விஷயம் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறதில்ல. வந்துட்டு மைக்கை பிடிச்சாச்சு அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு, சிஎம்ஐ போய் தூங்கி ஒரு எழுப்பி எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் அவர் விசில்னு வரான்.
Whistle. Okay.
First போய் எழுப்ப முடியுமா? போலீஸு விடுவாங்களா? ரெண்டாவது, சரி அப்படி எழுப்பிட்டீங்க, அவர்னா எழுந்த உடனே இந்த தூக்கத்துலேருந்து அப்படியே அலறி அடிச்சுன்னு எதனா இதுவாக பண்ண போகிறார். அப்போ கதை சொல்கிறதுனால அதுக்கு ஒரு கரெக்டாக சொல்லணும். இப்போ தனிப்பட்ட தாக்குதலுமே பார்த்திங்கன்னா edappadi palanisamy அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ஒருத்தர் ஒருத்தரை உடல் ரீதியாலாம் ரொம்ப பேசிக்க மாட்டாங்க. எதனால் அப்படி இருக்காங்க? ஏன்னா அது ஒரு கண்ணியம், ஒரு மெச்சூரிட்டி. அந்த மெச்சூரிட்டி இல்லைன்னா நீங்கள் இஷ்டத்துக்கு பேசணும். அரசியலில் வந்து அதை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதனால தான் பேசும்போது மாண்புமிகுன்றது, முன்னாள் சட்டமன்ற தலைவர்ன்றது, இல்லை எதையோ ஒரு பேரை சொல்லிட்டு திமுக தலைவர் ஸ்டாலின் அப்படின்வாங்க. ஸ்டாலின் அவர்களே, இவர் பேசும்போது பழனிசாமி அவர்களே, 10 தோல்வி edappadi palanisamy அவர்களே, இவர் போகும்போது பயம் வந்துட்டது இல்லை, இடியை பார்த்தா பயப்படுறீங்கல்ல அப்படின்னு. எதுக்கு இது மாதிரிலாம்? இதில் வந்து பார்த்திங்கன்னா எதனா வந்து ஒரு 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 மாண்பாக தான் பேசும். இதெல்லாம் அவர் இன்னும் பக்குவம் பண்ணணும். ஏன் அப்படின்னா அவரும் அப்படி பேசினாதான் தவெக தொண்டர்களும் அது மாதிரி வருவாங்க.
எதுக்காக வந்து திரு செங்கோட்டையன் பேசல, ஆதவ் அர்ஜுனா பேசல, கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் எலெக்ஷன் வந்து இன்னும் 2 மாசம் தான் இருக்கு, ரொம்ப ஒரு குறுகிய காலம். Vijay அவர்கள் பேச ஸ்டேஜுக்கு வராருனாலே தேர்தல் இதை ஒட்டி பேச போறாரு, கட்சி முதல் முறையா தேர்தலை எதிர்கொள்ள போகுதுன்னா இவங்க பேசுவதற்காக அரசியல் ரீதியா பல விஷயங்கள் இருக்கும்போது அவரோட அந்த எந்த இடத்துலையுமே வந்து அந்த தெளிவு அதுல இல்லாதது நம்ம பார்க்க முடியுது. இந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் மேடை ஏற்றப்படவே இல்லை. புதுசா யார் யாரோ வந்து பேச்சாளர்கள் அப்படிங்கிற போர்வையில வந்து நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப செங்கோட்டையன் கூட வருத்தமா இருக்கிறதா பல பத்திரிகைகள் எழுதுறாங்க.
செங்கோட்டையனுக்கு கண்டிப்பாக 100 விழுக்காடு வருத்தம் இருக்க தாங்க செய்யும். காரணம் என்னென்னா, அவர் என்ன நினச்சாருன்னா, இந்த அதிமுகவில் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும், அதுக்கு நம்ம தலைமை தாங்கணும், நமக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தது. கட்சியில் அப்படி ஒன்று பண்ணார், அது வேறு மாதிரி போய் இப்போ சிறைச்சாலை படம் பார்த்துருப்பீங்க. அப்போ ஒரு குரூப் வந்து தப்பிச்சு போகிறதுக்கு வந்துட்டு நாங்கள் பிளான்லாம் பண்ணிட்டோம், வெடியெல்லாம் வச்சிட்டோம் அப்படின்னும் போது போய் திரிய கொளுத்தும் போது மழை வந்து நெஞ்சு போய் மாட்டிக்குவாங்க, கூட்டு போய் பொல பொலன்னு பொழப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு ஐயா திரு செங்கோட்டையனோட நிலமை. அப்போது அவர் ஒன்று நினச்சார், தப்பிச்சு போயிடுவோம், நம்ம பெருசாக வருவோம். கட்சியில் போய் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் அந்தமான் சிறைச்சாலை மாரி தாவேக்கால போய் மாட்டிக்கிட்டார். இப்போ அங்கே போனால் என்னென்னா, 2 பாட்டு தான் சாமி பாட்டுலாம் பாடுறாங்க, முருகர் பாட்டு அதெல்லாம், அதுக்கு வந்து ஏதோ ரசிக்கிறாரு. அதுக்கப்புறமா வர Vijay பாடல்கள் மற்றதுக்கெலாம் அவருக்கு தெரில அது. ஆனால் அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஒன்று. ரெண்டாவது ஒரு யோசிச்சு பாருங்க, இதே செங்கோட்டையன் அதிமுகவில் திமுகவில் இணைகிறாரு, ஒரு கட்சி நிகழ்ச்சினா இப்படியா இருக்கும்? முதல்வர் வேட்பாளரோ இல்லை முதலமைச்சரோ வர்றதுக்கு முன்னாடி வரலும் கலை நிகழ்ச்சி இருக்கும். Once political VVIP has arrived, கம்ப்ளீட்டாக அது வந்து டிஸ்கோர்ஸ் மாதிரி, அது வந்து பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டாக மாறிடும். நேற்று அவ்வளோ பேர் உட்காந்துருக்குறாங்க உங்கள் கட்சிக்காரங்க. அவங்க எல்லாமே வந்து பூத் லெவலில் போய் வேலை செய்ய போகிறவங்களோ, இல்லை அந்தந்த மாவட்டத்துலேயோ இல்லை அந்த வட்டத்துலேயோ சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் வேலை பார்க்குறாங்க. அவங்கள கூப்பிட்டு சாங்கு போட்டு டான்ஸு போட்டு கலை நிகழ்ச்சி நடத்துறீங்களே, இதுதான் உங்களுக்கு வந்து அரசியல் தெரியலன்றது. இது வந்து அவங்க சார்ஜ் பண்ணுற நேரம், தொண்டனை எழுச்சிப்படுத்துகிற நேரம். இந்த திமுகவும் அண்ணா திமுகவும் தேர்தல் நேரத்தில் பொதுக்கூட்டம் போடுவாங்க. அது வந்து மக்களை சந்தித்து பிரச்சாரம் பண்ணுறதுன்றது ஒரு சைடு தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் என்னன்னா, அந்த தொண்டை வந்து அப்படி நின்று அப்படியே மிராஸ் மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல, தலைவன் என்ன சொல்கிறாப்புல. இந்த தலைவன் சொல்கிற செய்தி தொண்டனுக்கு மனப்பாடம் ஆகி அவன் போய் ஊரில் போய் அவங்க பேசுவான். இதுதான் செய்தி, இதுதான் இந்த எங்கள் ஆள் வந்தால் இதை பண்ணுவார், அவர் அதை செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த தொண்டர்கள் வந்து அந்த செல்ஃபோனில் எப்படி சார்ஜ் கம்மியாக இருந்திருக்கும், அந்த தொண்டனுக்கு சார்ஜ் போட்டு ஏற்றி விடுற நிகழ்ச்சி தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி. இதில் போய் குத்தாட்டம் போட்டு பாட்டு போட்டுக்கணும், வைப்பு பண்ணிக்கணும். மேபி அவங்களுக்கு வைப்பு தான் சார்ஜான்னு எனக்கு தெரியல. இந்த சார்ஜை வச்சுக்கிட்டு நாளைக்கு போகிறீங்க, என்னப்பா டான்ஸே ஆடுனுக்கிற வந்ததுலேருந்து ஓட்டுக்கு எவ்வளோப்பா கொடுப்பேன்னு கேட்பாங்க மக்கள். அப்போ இல்லைங்க அண்ணன் வைப்பு பண்ண சொல்லிக்கிறாரு, சரிப்பா கட்சிக்காரங்களாம் வராங்க, அவங்க வந்துட்டு போயிட்டோம், அப்புறம் நீ சாயந்தரமாக வந்து வைப்பு பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவான். நான் களத்தில் யதார்த்தத்தை பேசுகிறேன். நல்ல ஆட்சி தூய ஆட்சி நீங்கள் கொடுங்க, நான் வேணாம் சொல்ல. அது சிஸ்டம் இதுவானா இது இல்லை. முதல்ல குறைஞ்சபட்சம் பனையூரை ஆட்சி தத்து எடுத்துருக்கணும், இல்லை காஞ்சிபுரம் ஒரு மாவட்டம் தத்து எடுத்து, இல்லை செங்கல்பட்டை தத்து எடுத்து அங்கே இருக்கிறதுக்கு நான் பண்ணிக்கின்னு அங்கே இருக்கிற தாசில்தார் ஏதோ லஞ்சம் வாங்கினாலும் அவரை பிடிச்சி கொடுக்கணும். 2 சட்டமன்ற தொகுதியை காட்டிட்டுப்பா, அந்த தொகுதி போனாப்பா எல்லா இடமும் மரம் வச்சுருக்குறாங்க, குப்பை கிடையாது, பிச்சைக்காரங்க கிடையாது, எல்லாரும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குப்பா அந்த 2 தொகுதி. Vijay ஏதோ பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது ஒரு நம்பிக்கை வரும். எத்தவுன்னா நான் கீழெல்லாம் போக மாட்டேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், இவர் தப்பு இவர் தப்பு இவர் தப்பு இதே சொன்னால் சரி அவர் தப்புன்னா அதுக்கு மாற்று யாரோ அவங்கள தேர்ந்தெடுத்து போயிடுவாங்க. உங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? குறை சொல்கிறது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்ககிட்ட என்ன செயலாக்கம் இருக்குது, உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குது, உங்களோட நேரம், உங்களோட பணம், நீங்கள் எங்கன்னா இனாமாக கால் ஷீட்டு கொடுப்பீங்களா? ஒரு நாள் கால் ஷீட்டுனாலும் அது எவ்வளோ லேக்ஸோ கோடியோ போட்டு செக்கோ கருப்பு பணமோ கைமாத்தாவோ எதையோ வாங்கிக்கிறீங்கள. ஜனங்க வண்டி எதுக்கு இனாமாக வந்து நிற்கும்? நீங்கள் எல்லாம் காசு பண்ணுறீங்கள, ஒன்று அரசியலில் காசு பண்ணுறீங்க, சினிமாவில் காசு பண்ணுறீங்க, எதுலையோ காசு பண்ணுறீங்க, எங்கேயோ பணம் வருது உங்களுக்கு. பொதுமக்கள் வண்டி எதுக்குங்க? நான் அதான் தான் சொல்கிறேன். அதெல்லாம் அண்ணாவை பார்த்தாங்க, கலைஞரை பார்த்தாங்க, அம்மையார் ஜெயலலிதா கூப்பிட்டாங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. டெக்னாலஜி வண்டி மாறல, மக்களோட மனநிலையை மாறுது. என்னோட நேரம் வேணும்னா வண்டி வை, வரத்தில் சாப்பாடு கொடு, தண்ணி கொடு, சேர் போடு, ஆடல் பாடல் நிகழ்ச்சி பண்ணு, அப்ப நீ காட்டு இமாம் பெரிய மாசன் இல்லையா? அண்ணன் நாம் தமிழர் seeman மாதிரி இப்போ எனக்கு கூட்டம்லாம் பெருசாலாம் இருக்கணும்னு இல்லை. 2000 பேர் இருந்தாலும் 2000 பேர் கருத்துக்கு சொந்தக்காரங்க. 2000 பேரை வந்து நான் பேசக்கூடிய கொள்கையை ரசிக்கிறவங்க அதுக்காக வருவாங்க, அவங்க கை காசு போட்டு வருவாங்கன்னா அது வேறு. ஆனால் நம்ம அதை பெருசாக பேச மாட்டோம், இதை தான் பெருசாக பேசுவோம். Vijay அவர்களுக்கு இந்த சிக்கல் காத்து கொண்டிருக்கு. எல்லா நேரத்திலும் இனிமேல்ட்டுலாம் வந்து பயங்கர கூட்டம் சேர்றது, அது சும்மா ஒரு 1.5-2 வருஷம் ஓடும் அந்த படம். அப்போ இதெல்லாம் முரண் நிறைய இருக்குல்ல. அப்போ நீங்கள் அதை மைக்ரோ லெவலில் இறங்கி பார்க்கணும். இந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை, மக்களோட மனநிலை என்ன, அங்கே இருக்கக்கூடிய சமூக கணக்கு என்ன, அங்கே இருக்கக்கூடிய சாதியில் எதனா பிரச்சனை இருக்கா, வேலைவாய்ப்பு பிரச்சனை இருக்கா, இளைஞர்கள் தேவை என்ன, எதிரில் களத்தில் யார் நிற்கிறா, அந்த வேட்பாளர் பற்றி என்ன வியூகம், இவ்வளோ விஷயம் ப்ளே ஆகுங்க. வெறும் என்னோட முகத்தை வண்டி பார்த்து அப்படியே போடணும். நீங்கன்னா MGR ஆ
அவர் அப்படித்தானே சார் நினைச்சுக்கிறாரு?
நினச்சிக்கலாம். அது வந்து தவறான புரிதல்.
ஓகே,
ஃபஸ்ட்டு அதுதான் MGR அவர்கள் பாடல் தான் அவர் ஞாபகம். உன்னை எறிந்தால் உன்னை எறிந்தால்னு பாடியிருப்பார். உலகத்தில் போராடலாம். அவர் அறியாமல் இருக்கிறார் இந்த நொடி வரலும். இன்னொரு தலைமை பாஜக அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு விடல. அப்போ என்ன அர்த்தம்? ஏன் அதை தாண்டி பேசல? இன்னும் 2 லைன் திமுக வண்டி 6 லைன் பேசுகிறீங்கல்ல, பாஜக வண்டி ஒரு லைன்லேயே நிறுத்துறீங்க, அண்ணா திமுக அரை லைனில் இல்லை முக்கால் லைனில் நிறுத்துறீங்க. ஏன் ஸ்வரம் வந்து ஜாஸ்தியாக வரல? திமுகன்னு வந்தால் பல்லவி, அனுப்பல்லவி, சரணம், பாட்டை முழுசாக பாடுறீங்க. பாஜகன்னு வந்தால் அப்படியே ஸ்கேலை ஒண்டி வாசிச்சுட்டு பல்லவியில் 2 லைன் பாட்டு அப்படியே பஜனை பண்ணிட்டு போயிடுறீங்க. அண்ணா திமுகன்னு வந்தால் பல்லவி கூட ஒரு 2 லைன், அது அந்த 2 லைன் என்னன்னா நான் MGR, நான் வந்து அம்மையார் ஜெயலலிதா மாதிரி அப்படின்னு இவரே சொல்லிக்கிறார். அவங்க இருக்கும்போது சொல்லிக்கலாம்ல. எனக்குன்னா ஒரே ஒரு நாள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் MGR ஓட படம் பார்த்துருக்கேன், எனக்கு MGR அவர்களை பிடிக்கும், எங்கடா பேசியிருப்பாரா? பேசி, அதாவது பேசின்றதை விட இந்த வைவு பண்ணி இந்த ஒரு 10-15 லைன் பேசினா நல்லா பேசி பேசி அப்படி கிடையாது, அதுவும் கிடையாது. எதையோ ஒன்றத்தை காட்டி, ஒரு கவர்ச்சியை காட்டி, ஒரு பட மோகத்தை காட்டி வெற்றி பெறணும். அதில் தான் அவர் குறியாக இருக்கார். அதை நோக்கி தான் அவர் பயணம் செய்கிறார்.
நன்றி சார்.
நன்றி.